எங்க ஆளக்கானா? ஏங்க
எனக்கு சொல்லுங்க பிரியா.
மாட்டு அண்ணாங்கால் போட்டு விட்டா சரி, போனை பார்த்துட்டு எங்கேயோ போய் கோந்துக்கிறது.
மாட்டை அண்ணங்கால் போட்டுவிட்டு மாட்டை பார்த்துட்டு இருக்கிறேன் பாரு.
நெகிழ கோந்துக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டமா இருக்குது. அதுக்கு எங்களுக்கு எத்தனை வேலை கிடக்கு தெரியுமா? போய் கோழி பண்ணையில் வேலையை முடிச்சுட்டு, கட்டுத்தர வேலையை முடிச்சுட்டு, வீட்லயும் வேலை கிடக்குது. அதெல்லாம் முடிச்சு போட்டு உங்களுக்கு மாடு கட்டுறதுக்கு மரோன்னு.
நீ மாட்டை பார்த்து மேயி, நான் போய் அந்த கட்டித்தர வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
செவலை வர அதுக்குள்ள பக்கத்து காடு போகுது. என்ன ஆடு வடக்கோடு போய் வர்றது? ஐயையோ, இதெல்லாம் கூட கிழக்கால மேயுது. கருப்பி ரெண்டு தெக்கால போகுதே, வாய்க்கா வேற இருக்குது. ஸோ என்ன தெக்கால போயிட்டு வரட்டு. மச்சே,
எதுக்கு பிரியா என்னை ஏலம் விட்டுட்டு இருக்கிற?
மாசாமி வந்து நெகிழுக்கு வந்து நீ ஃபோனை பார்த்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நானே போய் கட்டுத்தர வேலை வந்த வேலையில நானே பார்த்துக்கிறேன்.
இப்ப எதுக்கு இப்படி சொல்ற?
செவலை வடக்கால போச்சுன்னா அதை முடிக்கிட்டு வரலான்னு போனேன். அது முடிக்கிட்டு வரக்குள்ள கருப்பி தெக்கால போயிருச்சு. அதை முடுக்கலான்னு போனா நெட்டக்காலி கடுத்தார போகுது. என்ன தான் கிழக்கி மாக்கி நடக்கிறது?
இப்ப தெரியுதா மாடு மேய்க்கிறது எவ்வளவு கஷ்டமான வேலைன்னு?
நான் ஒன்றும் சொல்ல வரல சாமி, ஆளை விடுங்க.
என் வாய் கம்மனா இருக்குது, தேவையில்லாத வேலை இது.